ஹலோ மக்களே, welcome to Sreemanju Vlogs. So இந்த சம்மருக்கான கார்டன் காட்டுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் நீங்கள் வந்துட்டு கேட்டுகிட்டே இருந்தீங்க எப்போ கார்டன் டூர் போட போகிறீங்கன்னு. கூடிய சீக்கிரமாகவே போடுறேன். ஸோ இன்னையுடைய ஹார்வெஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக பட்டாணி, அப்புறம் வந்துட்டு பீன்ஸ், கொஞ்சம் பச்சை மிளகா, அதெல்லாம் அறுவடை பண்ணி எடுத்தாச்சு. ஸோ பட்டாணியும் நல்லா அழகழகாக, பீன்ஸும் நல்லா நீட்ட நீட்டமாகவே வந்தது. நம்ம தோட்டத்தில் இருந்துட்டு அந்த காய்கறி நம்ம பறித்து சாப்பிட்றப்போ அதில் இருக்க சந்தோஷமே வேறு என்னங்க. அண்ட் இன்றைக்கி டின்னர் பார்த்தீங்கன்னா அம்மா ரொம்ப ஸ்பெஷலான எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச அடை தோசை பண்ணியிருந்தாங்க. அதுவும் முருங்கை இலை போட்ட அடை தோசை நல்ல மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ ரெசிபி டெஃபினட்டாக கேட்பீங்க. ஃபுல் வீடியோவில் ரெசிபி எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக லிங்க் பட்டன்லேயும் ஐ பட்டன்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணவங்க 1-2 பேர் எனக்கு கமெண்ட் கூட பண்ணியிருந்தீங்க, ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சுன்னு. எனக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரொம்ப திருப்தியாக ஒரு அடை தோசை, அப்புறம் அவியல், எள்ளு பொடி, தேங்காய் சட்னி, கேட்குறதுக்கே எவ்வளோ எம்மியாக இருக்குது இல்லைங்க. நானும் சாப்பிட்டு ரொம்ப திருப்தியாக அன்னையோட நாளை முடித்தேன்.